அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முடிவதற்குள் இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன விஷயத்தை நாம செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே சீராக வந்து கொண்டே இருக்கிறதா அப்படின்னு கேட்டா கிடையாது. வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல பிசினஸ் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிரந்தர பணம் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு யாருமே நம்ப முடியாத ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். போதுமான அளவு நம்மளுக்கு பணம் கிடைப்பதற்கு, நம்மளுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு பண வரவு வேண்டும் அப்படிங்கிறவங்க அனைவருமே இந்த பரிகாரத்தை வந்து கார்த்திகை மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு திங்கட்கிழமை நீங்க இதை செய்யணும். இன்றைய தினம் கூட திங்கட்கிழமை தான். இன்றைய தினமும் நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்து பண வரவிற்காக நாம செய்யக்கூடியது. இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் சிவபெருமான் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை சோமவார விரத நாளாக சிவபெருமானுக்காக விரதம் இருந்து நாம எல்லாருமே வழிபாடுகள் செய்வோம். சரிம்மா, எங்களால போன வாரம் வந்து நான் மாதவிடாய் காலத்துல இருந்தேன், இந்த வாரம் நாங்க வந்து சோமவார விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக இருக்கலாம். மாதத்துல நம்மளுக்கு நான்கு சோமவாரம் வரும். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐந்து திங்கட்கிழமைகள் வருகிறது. பொதுவாகவே ஐந்து திங்கட்கிழமை தான் சிவபெருமானுக்கு விரதம் இருப்பாங்க. சிவன் வந்து பாஞ்சாச்சரன் அப்படிங்கிறதுனால ஐந்து திங்கட்கிழமை சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து முறைப்படி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் சகல செல்வங்களுமே வந்து சேரும். இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஹ் சிவபெருமானுக்கே உரித்தான விரதங்கள்ல ரொம்ப உயர்வாக முதன்மையாக சொன்ன விரதம் அப்படின்னா இந்த சோமவார விரத நாளைத்தான். இந்த சோமவார திங்கட்கிழமை அன்று நாம விரதம் இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், தீராத நோய்கள் தீரும். எல்லா விஷயங்களுக்குமே பொதுவாக நம்மளுக்கு பல காரணங்கள் இருக்கும். நம்மளுக்கு இந்த ஒருத்தருக்கு சொந்த வீடு வேணும், குழந்தை வேணும், திருமணம் நன்றாக நடக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்காக நாம விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்ய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா இந்த சோமவார திங்கட்கிழமை. நீங்க இத கார்த்திகை மாதத்துல வர திங்கட்கிழமை மட்டும்தான் இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கணுமா அப்படின்னு கேட்டா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில அனுஷ்டிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய திங்கட்கிழமையும் நீங்க தாராளமாக சிவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். அதை ஏன் சிவபெருமானுக்கு அந்த திங்கட்கிழமை ரொம்ப உகந்தது அப்படின்னா, சந்திர பகவானுக்கு அவ்வளவு நன்மைகளை வந்து சிவபெருமான் அருளி இருக்கிறார். தனது தேகத்தை வந்து தேய்ந்து ஒளி இழந்து இருக்கக்கூடிய சந்திர பகவானை தன்னுடைய தலையில சூடி அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்தார். அந்த மாதிரி அன்றைய தினம் நம்ம சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சந்திர பகவான் வந்து நம்மளுக்கு மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்குழப்பங்கள், மன அழுத்தம், மனக்கவலைகள் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். மாலை நேரங்கள்ல உங்க வீட்டுல சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யுங்க, பால் கொண்டாவது. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா குடும்பமாக இருக்கக்கூடிய படத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யணும். பாஞ்சாச்சரன் அப்படிங்கிறதுனால ஐந்து விளக்கு சிவபெருமானுக்கு ஏற்றுவது சிறப்பு. இந்த திங்கட்கிழமை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துட்டு அந்த தட்டுல ஐந்து அகல் விளக்கு வச்சுக்கோங்க. இழுப்பை எண்ணெய் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால இழுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக பால், பழம், வெத்தலை பாக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் நீங்க சேர்த்தே செய்யுங்க. இன்னொரு பூஜைக்கு உண்டான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து பச்சரிசியை பரப்பிக்கோங்க. இந்த பச்சரிசி வந்து சந்திர பகவானுக்குரிய தானியமாகும். திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய இந்த தானியத்தை வைத்து நாம பணவரவிற்குண்டான பரிகாரத்தை செய்யும் பொழுது அது நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த பச்சரிசியை நல்லா பரப்பிட்டு அதற்கு மேல ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில சிவ சிவ அப்படிங்கிறத வந்து நீங்க எழுதிக்கணும். எதால எழுதணும்? சந்தனம் இருக்குது இல்லைங்களா, சந்தனம், ஜவ்வாது, கொஞ்சமா புனுகு, அப்புறம் பன்னீர், இது மூணுமே மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நீங்க எடுத்து உங்களுடைய ஆள்காட்டி விரல்லையே நீங்க எடுத்து சிவ சிவ அப்படிங்கிற அந்த சிவபெருமானின் திருநாமத்தை எழுதிட்டு அதை அப்படியே அந்த அரிசி தட்டு மேல வச்சிருங்க. வச்சுட்டு அந்த தட்டோட அப்படியே எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல செல்வம் பெருகிக்கொண்டே இருக்க வேண்டும், இறைவா நீதான் இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும், நீங்க தான் எனக்கு துணை நிற்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தட்டை நீங்க சிவலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா லிங்கம் முன்பாக வையுங்க. படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இன்று முழுவதும் அது வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் நீங்க எடுத்து அந்த வெற்றிலைய வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த பச்சரிசியை வந்து பறவைகளுக்கு உணவா போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்க குறிப்பிட்ட தொகையை கூட மனசுல நினைச்சுக்கலாம். இப்ப ஏதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு கூட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னாலும் இதே ப்ராசஸ் தான். இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பொதுவாக நம்ம என்ன வாழ்க்கை முறையோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா அதிக சம்பளத்துக்கு வேறு வேலை கிடைக்கலாம் கிடைக்கலாம். அதே மாதிரி இருக்கிற வேலைகள்லயே உங்களுக்கு ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருவதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிப்பதன் மூலமாக பண வரவு வந்து அதிகரிக்கும். இப்படித்தான் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது முழு மனதோடு நம்பிக்கையோட சிவபெருமான் மேல நம்பிக்கையோட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் சிவன் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.